Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம TARGET 2024னு சொல்லிட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. அதில் விருப்பம் இருக்கவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த டெஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th தமிழில் இருக்கக்கூடிய 7th இயல் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 10ஆம் வகுப்பு தமிழ் 7ஆம் இயல். முதல் கேள்வி, சிற்றகல் ஒளி என்னும் பாடத்துடைய ஆசிரியர் யார்? முதல் கேள்வி, சிற்றகல் ஒளி என்னும் பாடலின் ஆசிரியர், சாரி பாடத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ம.பொ. சிவஞானம் அவர்கள். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ம.பொ. சிவஞானம் அவர்கள். இவர் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்லேயும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த டாபிக் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்லேயும் வரும், தமிழ்லேயும் வரும். ஸோ இந்த டாபிக் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாகவே படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவர் வந்து என்னைக்கு வந்து பிறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ம.பொ.சி அவர்கள் என்று பிறந்தார், அதாவது date and month and year. ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் என்னன்னு போடுங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின், காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்னும் அறப்போர் முறையினை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கி வைத்த ஆண்டு எது? காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்னும் அறப்போர் முறையினை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கி வைத்த ஆண்டு எது? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் 1906ஆம் ஆண்டு. ஓகேங்களா? அந்த 1906ஆம் ஆண்டில் தான் அவர் அங்கே வந்து சத்தியாகிரகத்தை தொடங்கி வச்சிருப்பாரு. அந்த 1906ஆம் ஆண்டில் தான் வஉசி அவர்களும் என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு இங்கே கப்பல் நிறுவனம் ஒன்று தொடங்கியிருப்பாங்க இல்லையா? ஸோ வந்து ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? வஉசி அவர்கள் வந்து 2 கப்பல் இருக்கும். ஓகேங்களா? அந்த 2 கப்பலில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஷேர்ஸ்க்கு விட்டு 2 கப்பல்களை வந்து வாங்கி விட்டுருப்பாரு. அந்த 2 கப்பல்களின் பெயர் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், ஒருவர் அறிவு விளக்கம் பெறுவதற்கு எத்தனை வழிகள் உள்ளதாக ம.பொ. சிவஞானம் அவர்கள் குறிப்பிடுகிறார்? ம.பொ.சி அப்படின்னாலும் இவர் தான், ம.பொ. சிவஞானம் அப்படின்னாலும் இவர் தான். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 2 வழிகள், ஒன்று கல்வி, இன்னொன்று கேள்வி. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், யாருடைய காலத்தில் இருந்து மெய்கீர்த்திகள் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன? யாருடைய காலத்தில் இருந்து மெய்கீர்த்திகள் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன? யாருடைய காலத்துலன்னு பார்த்தோம்னா முதலாம் ராஜராஜன். ஓகேங்களா? முதலாம் ராஜராஜனின் மகனின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், சிலம்பு செல்வர் யார்? இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கேள்வி அண்ட் யூனிக்கான கேள்வியும் கூட. சிறப்பு பெயர்கள்லாம் மேட்சில் கொடுத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாமா? சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ம.பொ. சிவஞானம் அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், மெய்கீர்த்தி என்னும் பாடலுடைய ஆசிரியர். அதாவது மெய்கீர்த்தினா என்ன நம்மளுக்கே தெரியும். ஓகேங்களா? அதாவது கல்லில் இருக்கக்கூடிய செதுக்கக்கூடிய ஒரு தான் என்ன சொல்கிறோம், மெய்கீர்த்தி. பாடலோட வரிகளை கல்லில் செதுக்கி வைக்கக்கூடிய முறை வந்து மெய்கீர்த்தின்னு சொல்கிறோம். மெய்கீர்த்தியுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோன்னா இரண்டாம் ராஜராஜன். நல்லா பார்த்துக்கோங்க, யாருடைய காலத்துலேருந்து கல்லில் செதுக்கப்படுற முறைன்னு வந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா அது முதலாம் ராஜராஜன். இதே மெய்கீர்த்தி பாடலுடைய ஆசிரியர்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். ஓகேங்களா? யார் என்னன்றதை தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஒரு கேள்வி உங்களுக்கு. இரண்டாம் ராஜராஜ சோழன் அப்படின்றவருக்கு வந்து பட்டங்கள் வந்து 2 பட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், மார்சல் ஏ நேசமணிக்கு எங்கு சிலை மற்றும் மணிமண்டபம் வைக்கப்பட்டுள்ளது? மார்சல் ஏ நேசமணிக்கு எங்கு சிலை மற்றும் மணிமண்டபம் அமைத்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டெஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கன்னா நோட்டில் எழுதிக்கோங்க. நோட்டில் எழுதிட்டு லாஸ்ட்டில் மார்க் என்ன அப்படின்றதுக்கு ஆன்சர் ப்ளஸ் கேட்குற கொஷின்களை ஆன்சர்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நாகர்கோவிலில் கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? நாகர்கோவிலில் மார்சல் எஸ் நேசமணிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கான அந்த மணிமண்டபமானது கட்டப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், அகலிகை நூலின் ஆசிரியர் யார்? நெக்ஸ்ட் கொஷின், அகலிகை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம், கூப்பா ராஜகோபாலன் அவர்கள். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? கூப்பா ராஜகோபாலன் அவர்கள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. மபொசியின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? மபொசியின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூலுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற நூலுக்கு தான் சாகித்ய அகாதமி விருதானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, தமிழில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், பயில் தொழில் இலக்கண குறிப்பு தருக. பயில் தொழில் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம். ஆன்சர் வினைத்தொகை. ஏன் இது வந்து வினைத்தொகை அப்படின்னு பார்த்தோம்னா பயில் தொழில் அப்படின்றது முக்காலத்தையும் உணர்த்தக்கூடியதாக இருக்குது. ஸோ முக்காலத்தை உணர்த்தினால் அது வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பண்ணிப்போம், இலக்கண குறிப்புக்கு மட்டுமே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். ஸோ வந்து இலக்கண குறிப்பு புரியல அப்படின்னா அந்த வீடியோ பாருங்கள், அதில் தெளிவாக சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இதுலேயும் வந்து இந்த இடத்துல நான் வந்து அப்படின்னா என்னன்னு மட்டும் ஜஸ்ட் உங்களுக்கு பயில் தொழிலுக்கு மட்டும் சொல்கிறேன். ஓகேங்களா? பயில் தொழில் முக்காலத்தை காமிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக காமிக்கும். ஓகேங்களா? பயில்கின்ற தொழில் அப்படின்னு எழுதுவோம். பயிலும் தொழில் ஃபஸ்ட்டு, பயிலும் தொழில். அடுத்து எழுதணும் அப்படின்னா பயில்கின்ற தொழில். இது வந்து ஒன் டைம் பாருங்கள். ஓகேங்களா? தெளிவாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போனாலும் வந்து வினைத்தொகை அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அங்கே இலக்கண குறிப்புக்கு நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? பயின்ற தொழில் அதாவது என்னென்னா ஒரு தொழிலை வந்து நான் படிக்கணும், அதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா அதை இறந்த காலத்துலையும் கற்றுக்கலாம், இப்போயும் நான் கற்றுக்கலாம், இல்லை எதிர்காலத்திலையும் கற்றுக்கலாம். அப்போ வந்து மூன்று காலத்தையும் காமிக்கும். அப்போ பயிலும் தொழில், பயில்கின்ற தொழில், பயின்ற தொழில் அப்படின்னு சொல்லிட்டு முக்காலத்தையும் இது காண்பிக்கிறதுனால தான் இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா வினைத்தொகை. ஓகேங்களா? காலம் கறந்த பெயரெச்சம்னு கூட இதுக்கு ஒரு இது இருக்குது. ஓகேங்களா? காலம் கறந்த பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கூட கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். நாற்காலிக்காரர் ஆசிரியர் யார்? நாற்காலிக்காரர் என்னும் நூலுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் நா முத்துசாமி அவர்கள். ஓகேங்களா? நா முத்துசாமி அவர்கள். நாடக கலையை மீட்டெடுப்பதே என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முந்தின இயலில் ஒரு கொஷின் பார்த்துருக்கோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இந்திரவிழா ஊரெடுத்த காதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இந்திரவிழா ஊரெடுத்த காதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் சிலப்பதிகாரம். ஓகேங்களா? இந்திர விழா அப்படின்ற விழாவை பற்றி நிறைய போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இப்படியெல்லாம் நடக்கும், அப்படிலாம் நடக்கும்னு அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதாவது மணிமேகலையில் ஒரு பாடலில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்திர விழாக்கு அழைப்பு விடுக்கிறது மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பாட்டு பாடியிருப்பாங்க. அதே இதில் இங்கே இந்திர விழா ஊரெடுத்த காதைன்னு சொல்லிட்டு ஒரு கதைகளை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரத்துலையும் மணிமேகலையிலும் ரெண்டுலையுமே இந்திர விழா அப்படின்ற அந்த விழாவை பற்றி சொல்லுவோம். ஊரெடுத்த கதைன்னு இருக்கிறது வந்து எதுலன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்தில். ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி சிலப்பதிகாரம். ஓகேங்களா? சிலப்பதிகாரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், கன்சுலேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில சொல் இருக்குது. இதுக்குரிய கலைச்சொல் என்ன? கன்சுலேட் என்னும் ஆங்கில சொல்லின் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா துணை தூதரகம் அப்படின்னு சொல்லுவோம். கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். இந்த மாதிரி புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்க, நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து கண்டிப்பாக என்ன பண்ணும், ஒரு மார்க்குக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த ஒரு மார்க் அப்படின்றது ஈஸி கிடையாது எடுக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா அந்த ஒரு மார்க்கில் வந்து 500 பேர் முன்னாடி பின்னாடி போயிடும். ஓகேங்களா? அப்போ போஸ்டிங்கே வந்து மாறுற மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா துணை தூதரகம். கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். நெக்ஸ்ட் கொஷின், சிலப்பதிகாரம் குறித்த தவறான செய்தி எது? நெக்ஸ்ட் கொஷின், சிலப்பதிகாரம் குறித்த தவறான செய்தி எது? ஃபர்ஸ்ட் கொஷின், ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று. செகண்ட் கொஷின், 30 கதைகளை உடையது. தேர்ட் கொஷின், 3 காண்டங்கள் உடையது. ஃபோர்த் கொஷின், சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க இதனை இயற்றியுள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் தவறான செய்தி எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னென்ன தவறான செய்தின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்டு அண்டு ஃபோர்த்து ரெண்டுமே வந்து தவறான செய்தி தான். ஏன் தவறான செய்தின்றதை பார்த்தலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று, ஐஞ்சிருங்காப்பியங்கள் கிடையாது இல்லையா? ஸோ ஐம்பெருங்காப்பியங்களில் வரணும். ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த ஐந்துமே வந்து உங்களுக்கு ஐம்பெருங்காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்றது இந்த சிலப்பதிகாரம் வந்து ஐஞ்சிருங்காப்பியங்களில் வராது. ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்னென்னன்றது நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது ஐந்தும் வந்து என்னது அப்படின்னு பார்த்தோன்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சமண நூல் தான். ஓகேங்களா? ஆனால் ஐம்பெருங்காப்பியங்களில் இருக்கக்கூடிய மணிமேகலை மற்றும் குண்டலகேசி இரண்டும் பௌத்த நூல், மற்ற மூணும் வந்து சமண நூல். ஓகேங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் கூட நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் கூட உங்களுக்கு கேட்டிருந்தாங்க மணிமேகலை வந்து எந்த இதை வந்து சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாம். ஸோ வந்து இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுறாங்க, சமணம் சார்ந்தோம் பௌத்தம் சார்ந்தோ ஏதோ ஒரு கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ வந்து எல்லாத்துக்கும் படிச்சு வச்சிங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஒருவேளை வந்தால் எழுதலாம், வரலைன்னா பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? வந்தால் நமக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்துமே வந்து சமண காப்பியத்தை சேர்ந்தது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது 30 கதைகளை கொண்டதான்னு கேட்டால் கண்டிப்பாக கொண்டது. ஏன்னா சிலப்பதிகாரமும் சரி மணிமேகலையும் சரி 30 கதைகள் தான். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்போம், உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். சரி, ஓகே. அடுத்தது 3 காண்டங்கள் உடையதான்னு கேட்டால் கண்டிப்பாக 3 காண்டங்கள் உடையது. என்னென்ன காண்டம்? புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம்னு சொல்லிட்டு என்ன காண்டம்? மொத்தம் 3 காண்டங்களை உடையது. ஓகேங்களா? புகார் காண்டம்னா என்னது? பூம்புகார். பூம்புகாரில் புகார் அப்படின்னா பூம்புகார்னு அர்த்தம். அப்போ பூம்புகாரில் அவங்க பிறந்தது, அதனால தான் அங்கே புகார் காண்டம்ன்றது நடந்திருக்கும். ஓகேங்களா?
அடுத்தது வஞ்சி காண்டம், அடுத்தது மதுரை காண்டம். மதுரை காண்டம் அப்படின்றது என்ன அப்படின்னா அங்கே போய் தான் என்ன பண்ணியிருப்பாரு கோவலன் அவர்கள் வந்து கொலையுன்றிருப்பார். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா மதுரை எழுதிப்பாங்க கண்ணகி அவர்கள். ஸோ வந்து அங்கே வந்து நடக்கிறது மதுரை காண்டம். அடுத்து அங்கேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இங்கே வஞ்சிக்கு இது பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து அங்கே சேரர்கள் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதனால தான் இது வந்து மூவேந்தர்களை காமிக்கக்கூடிய ஒரு காப்பியமாகவும் திகழ்கிறது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? மூவேந்தர்களை குறிக்கிறது வேற என்ன? முத்தொள்ளாயிரம் சொல்லும். அது மாதிரி சிலப்பதிகாரமும் மூவேந்தர்களை பற்றி சொல்லும். ஓகேங்களா? ஏன்னா இவங்க பிறந்தது சோழ தேசம், இங்கே வந்தது பாண்டிய தேசத்தில் வந்து அவங்க கொலையுன்றிருப்பாங்க. அடுத்து போனது வந்து சேர தேசத்துக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து காமிக்கும். அதனால தான் காண்டங்களுடைய பெயர்களை படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வச்சுக்கலாம். அவங்க எங்கேருந்து அவங்களோட கதையை வச்சு தான் வந்து காண்டங்களுடைய பெயர்கள் வரும். ஓகே, அடுத்து சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க இதனை இயற்றியுள்ளாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இளங்கோவடிகள் தான் சீத்தலை சாத்தனார் கேட்டதுக்கு இணங்க நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். இளங்கோவடிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க வந்து சீத்தலை சாத்தனார் இதை எழுதல, இளங்கோவடிகள் தான் சீத்தலை சாத்தனாரின் வேண்டுகோளுக்கு இணங்க எழுதினார். ஓகேங்களா? ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் அண்டு ஃபோர்த்து கூற்று தவறு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம், இது யார் கூற்று? ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம், இது வந்து யார் கூற்று? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஷெரீப் அவர்களுடைய கூற்று தான் வந்து இந்த கூற்றானது. ஓகேங்களா? எந்த கூற்று? ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம் அப்படின்றது ஷெரீப் அவர்களுடைய கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது வந்து இவங்க வந்து கவின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவருடைய முன்னோட்டு பெயர் வந்து கவின்னு சொல்லுவாங்க. இவர் பெருசாக சொல்லியிருப்பார், ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம், என்றும் ஊர் செழிக்க தொழில் செய்யும் உழைப்பாளிகள் வாழ்வு உயரும் வகை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வாழ்த்து வாழ்த்துன்னு வந்தாலே வந்து வா வான்னு தான் வருது. ஸோ வா அப்படின்றது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஷா மாதிரி இருக்கா? அப்போ ஷான்றது வருதுன்னா அப்போ ஷெரீஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கூற்று 1 மற்றும் கூற்று 2, இதில் ரெண்டில் எது கரெக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் செவ்வியல் இசையினை ஐநா அவையில் பாடியவர் MS Subbulakshmi. Second கூற்று, தமிழ்நாட்டின் செவ்வியல் இசையினை ஐநா அவையில் பாடியவர் முகில் நாச்சி. இதில் வந்து எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த கூற்று தவறு, எந்த கூற்று சரி, இதுதான் கேள்வி. ஓகேங்களா? ஆன்சர்னு பார்க்கலாம். எந்த கூற்று சரி? கூற்று 1 தான் சரி. ஓகேங்களா? கூற்று 1 மட்டும்தான் சரி. தமிழ்நாட்டில் செவ்வியல் இசையை வந்து ஐநா அவையில் பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா MS Subbulakshmi பாடகி அவர்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? காருகர் என்னும் சொல்லின் பொருள் தருக. காருகர் என்னும் சொல்லின் பொருள் தருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு சொல்லும் பொருளும்ல டேரெக்டாகவே இருக்கும். ஓகேங்களா? இங்கே நான் இங்கே மாதிரி சொல்லும் பொருளும் கொடுத்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வார்த்தையில் கேட்டுட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஓகே, காருகர் அப்படின்றது சொல்லும் பொருளும்ல இருக்கும். அங்கே வந்து மேட்சில் கேட்பாங்க உங்களுக்கு எக்ஸாமுக்கு. அண்டு இதில் வந்து கூற்று ஒன்றுன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். அதாவது முகில் நாச்சின்றது யாரோட பேருன்னு கேட்டாங்கன்னா MS Subbulakshmi அவர்களுடைய பேர் தான். ஓகேங்களா? அதை நான் சொல்லாமே அடுத்ததுக்கு மூவ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ வந்து கரெக்டாக வந்து MS Subbulakshmi அப்படின்றது தான் சரியானது. ஓகேங்களா? அவர்களுடைய இன்னொரு தான் வந்து முகில் நாச்சி அப்படின்ற அந்த வார்த்தையும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
காருகர் பொருள் தருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. காருகர் அப்படின்றதுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பார்த்தோம்னா நெய்பவர். ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் காருகர் அப்படின்றதுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நெய்பவர். ஓகேங்களா? அது இல்லாமல் வேறு என்ன காருகர் இல்லாமல் வேறு யாரை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். யாருன்னா பாசவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பாசவர்னா வெற்றிலை விற்பவர். பாசமாக வந்து என்ன பண்ணுவாங்க, விருந்துக்கெல்லாம் அழைச்சி வெற்றிலை கொடுப்பாங்கன்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர். எண்ணெய் மட்டும் என்ன பண்ண மாட்டாங்க, ஓசி கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலே தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர். ஓகேங்களா? மண் எடுத்து என்ன பண்ணுவாங்க, டிராயிங் வந்து களிமண்ணில் அப்படியே வரைஞ்சி பார்க்குறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பின்னு சொல்லுவாங்க. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். Okay, next question. Panchali Sabatham பாடிய பாரதி நூலின் ஆசிரியர் யார்? அதாவது பாஞ்சாலி சபதத்தை பாடினவர் யாருன்னு கேட்டால் பாரதி. ஆனால் பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதினே ஒரு தலைப்பு வச்சு ஒரு ஆசிரியர் வந்து நூல் எழுதியிருக்காரு. அது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வளர்மதி ராஜம் கிருஷ்ணன் அப்படின்ற பெயர்னால அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஆன்சர்னு பார்த்தோம்னா வளர்மதி ராஜம் கிருஷ்ணன் அப்படின்ற பெயர்னாலே இவர் வந்து அழைக்கப்படுகிறார். ஓகே, இது வந்து பாஞ்சாலி சபதம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது பாரதி பாடியதில். ஏன்னா பாஞ்சாலி சபதத்துலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக நடந்த குரூப் 3 எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து அதுலேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ பாஞ்சாலி சபதம் அப்படின்றது ஓல்டு புக்கில் தான் இருக்குது, நியூ புக்கில் இல்லை. அதாவது நியூ புக்கில் இல்லைன்றதை விட ஓல்டு புக்கில் தெளிவாக இருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாக டீட்டெயிலோட இருக்குது. டைம் இருக்கவங்க பாஞ்சாலி சபதத்தை நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். வளர்மதி ராஜம் கிருஷ்ணன். மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூவகை எது? மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூவகை எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்ன பார்த்தோம் அப்படின்னா வாகைப்பூ. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? வாகைப்பூ. நெக்ஸ்ட் பார்க்கலாம். எந்த அகர வரிசை சரியானது? அகர வரிசை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அ ஆ இ ஈ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனை எழுதணும். ஓகேங்களா? அகர வரிசைகள்னா அதான் வரிசையாக எழுதுவது. ஆ அகரமிலிருந்து அகரத்துலேருந்து தொடங்கி வரிசையாக எழுதுவதால் இது வந்து அகர வரிசைன்னு சொல்கிறோம். ஸோ வந்து அகரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஃபர்ஸ்ட் பாருங்கள், அ ஆ இ ஈ இதில் எதுவுமே இல்லை. அடுத்து உ ஊ ஊல இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ லாஸ்ட் இது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகே, அடுத்து உ ஊ ஏ ஏ, அடுத்து ஏன்றதுக்கு அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இப்படி தான் பார்க்கணும். அப்போ உழவு, ஏர், மண், மாடுன்றதா சரியானது. ஓகேங்களா? நல்லா பாருங்கள். ஊ ஊக்கு அடுத்து வந்து ஏ தான் வரணும். ஃபஸ்ட் இதில் இ மண்ணுன்னு வந்துருச்சு. ஸோ இது தப்பு. அப்போ செகண்ட் இதுக்குரியதான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, இப்போ செகண்ட் இது முடிஞ்சிருச்சா? ஓகே, இப்போ வந்து மொத்தம் 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. நான் எக்ஸ்ட்ரா ஒரு 5 கொஷின்ஸ் கேட்குறேன். அந்த 5 கொஷின்ஸ்க்கு டோட்டலாக சேர்த்து 25க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வித் உங்களோட நேமோட போடுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ எக்ஸ்ட்ரா கேட்கக்கூடிய 5 கொஷின்ஸ் வந்து கேட்குறேன். 21வது கேள்வி. 21வது கேள்வி என்ன அப்படின்னா அருவிலை என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. 21வது கேள்வி, அருவிலை. அருவிலை என்னும் சொல் இதுக்கு வந்து விளக்கம், சாரி விளக்கம்னு சொல்லிட்டு இலக்கண குறிப்பு தருக. அடுத்தது 22வது கேள்வி. 22வது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 22வது கேள்வி. 22வது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நக்கீரனார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பேர் தெரியும். ஓகேங்களா? அவர் வந்து 10 பாட்டில் 2 பாடல்கள் பாடியிருப்பார். ஓகேங்களா? 10 பாட்டில் 2 வகையான நூல் வந்து பாடியிருப்பார். அது என்னென்ன நூல் அப்படின்றத 22வது கேள்வி. ஓகேங்களா? என்னென்ன நூல்கள் அப்படின்றது 22வது கேள்வி. அடுத்தது 23வது கேள்வி. 23வது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாளி என்னும் சொல்லின் பொருள் என்ன? நாளி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது 24வது கேள்வி. 24வது கேள்வி என்ன அப்படின்னா, தப்புன பலவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்பு அப்படின்னு இருக்குல்ல, அந்த தப்புன அப்படின்னா அதோடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? இது 24வது கேள்வி. அடுத்தது 25வது கேள்வி. இது எல்லாமே எக்ஸ்ட்ரா தான். 20 கேள்விகள் மட்டும் தான் அந்த லெசனுக்குள்ளே வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதை பற்றி யோசிக்க வேண்டாம், என்னடா இதில் தெரியலேன்னு யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? 25வது கேள்வி பார்க்கலாம். கண்ணகனார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு புலவர் பற்றி தெரியும். அவர் எந்த அவைக்கள புலவராக திகழ்ந்தார்? ஓகேங்களா? எந்த மன்னனுடைய அவைகள புலவராக திகழ்ந்தவர் கண்ணகனார்? ஓகேங்களா? ஓகே, இதுதான் 25 கேள்விகள். ஓகே, இப்போ வந்து ஆன்சர் என்னன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பண்பு தொகை. ஓகேங்களா? அருமையான விலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அருமை அந்த மை விகுதி வந்தாலே அதுதான். ஓகேங்களா? ஸோ வந்து ஈஸியாக என்ன பண்ணிட முடியும், கெஸ் பண்ணிட முடியும். ஓகே, 22வது கேள்வி. 23 இரண்டாவது கேள்வி என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நக்கீரனார் வந்து 2 பாடல் பாடியிருப்பார். என்னென்னு கேட்டிருப்பேன். என்னென்ன அப்படின்னா திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல் வாடை அப்படின்னு சொல்லிட்டு 2 தான் பாடியிருப்பார். அடுத்து 23வது கேள்வி, நாளி என்னும் சொல்லின் பொருள் பார்த்தோன்னா அளவு பெயரை தான் நாளின்னு சொல்லுவாங்க. அடுத்து தப்புன அப்படின்னா தவறுவன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து 25வது கேள்வி. 25வது கேள்வி என்ன அப்படின்னா, கண்ணகனார் வந்து கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்தவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்கல்ல. ஸோ வந்து அந்த கோப்பெருஞ்சோழனுடைய அவைகள புலவராக தான் இவர் வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? ஓகே, இதுக்கு 25 மார்க் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.